அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நமக்கு வந்துட்டு ஒரு மூணு பார்சல் வந்து வந்திருக்கு. ஏன்னா நம்ம நிறைய ரிப்பேர் ஒர்க்குமே பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நமக்கு ஒரு மூணு பார்சலு. இது இல்லாமல் நிறைய பேர் வலை கேட்குறீங்க, சீசன் டைம் இருக்குது, என்னால் உடனே உடனே கொடுக்க முடியல. ஏன்னா அந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்க, ஒரு ஆர்டர் ஆர்டருமே நான் போர்டில் எழுதி வச்சுருக்கேன். ஸோ அதனால் யாருமே ஃபோன் எடுக்கலை அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா நான் வந்துட்டு பாத்ரூம் போயிருப்பேன், குளிக்க போயிருப்பேன், ஸோ என்னுடைய ஒர்க்கு யோகா எடுக்க போயிருப்பேன். ஸோ அதனால தான் நான் எடுத்துருக்க மாட்டேன். யாராவது ஒன்று ரெண்டு பேர் தான் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா மீதி பேர் எல்லாருக்குமே நான் கால் அட்டன் பண்ணுவேன். அது இல்லாமல் மிஸ்டு கால் இருந்தாலுமே வந்துட்டு நான் கால் பண்ணுவேன். அதை வந்து யாருமே வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு வந்துட்டு எல்லா மக்களுமே எனக்கு தேவை, எல்லா உள்ளங்களுமே வந்துட்டு நான் நேசிக்கிறேன். அதனால் யாருமே வந்து தயவு செய்து தவறாக நினைக்காதீங்க. இது தொழிலாக எனக்கு கொடுத்த அதிபத்த நாயனாருடைய கடமை அதுதான். அவர் என்ன சொல்கிறாரோ அதை நான் செஞ்சிட்ருக்கேன். இந்த வலை வந்துட்டு எங்கேருந்து வந்தது அப்படின்றத பார்த்தோம். எங்கேருந்து வந்தது அப்படின்னா சென்னை தான். இந்த வலை சென்னையிலேருந்து வந்திருக்கு. பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வெள்ளடி இல்லாத வலை, வெள்ளடி இல்லாத நூல் வலை வந்திருக்கு. இந்த வலை வந்து இந்த மாதிரி நிறைய வலைகளை வந்து நான் சந்திச்சிட்டேன். ஸோ நீங்களும் இதை மாதிரி சந்திச்சிருப்பீங்க அப்படின்றது உங்கள் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா என்கிட்ட வந்துட்டு இது வரைக்கும் எண்ணிலடங்கா வலைகள் வந்து விட்டது. அந்த வலையில் இந்த வலை இவ்வளோ பெரிய கயிறு போட்டு நான் பார்த்ததில்ல. கொஞ்சம் மகிழ்ச்சி தான். ஏன்னா நிறைய மக்கள் வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதை செய்வாங்க. ஆனால் இதுவுமே மீன் பிடிக்கலாம், எல்லா வலையிலையுமே மீன் பிடிக்கலாம், அதை வச்சு வாழ்வாதாரம் உயர்த்தலாம். அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு அவங்கவுங்க பயன்படுத்துகிறாங்க. அதுக்காக இப்படி செஞ்சுருக்காங்க அப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அன்னைய காலகட்டத்தில் பனை ஓலையை வைத்துட்டு வீச்சு வலை பின்னாங்க. அப்புறம் மனிதர்களுடைய மூளை வளர்ச்சி அடைய அடைய அப்புறம் நூல் வர ஆரம்பிச்சிது. அப்புறம் ஒன்று ஒன்றா மாற்றம் மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிது. ஸோ இந்த மாதிரியான இதை வந்துட்டு இந்த கயிறுலாம் வந்து நாங்கள் வந்து இதுக்கு வீச்சு வலைக்கு இந்த மாதிரி பெருசெல்லாம் பயன்படுத்த மாட்டோம். ஆமாம், மாட்டுக்கு வந்துட்டு இது மாதிரி மூக்கணாங்கயிறு கை கயிறுக்கு தான் பயன்படுத்துவோம். மா அதாவது மா மாடு மேய்க்கிறவங்க இந்த மாதிரி கயிறை பயன்படுத்துவாங்க. மரம் அறுக்கும் பொழுது இந்த மாதிரி கயிறை பயன்படுத்துவாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கயிறு இதோட சின்னது வந்து இதுவுமே அதுக்கு பயன்படுத்துவாங்க. ஏதாவது தார்ப்பா கட்டுறதுக்கு அதுக்கு இந்த கயிறு பயன்படுத்துவாங்க. இதுவுமே வந்து கொஞ்சம் நைலான் கலந்துருக்கும். உள்கயிறு பாருங்கள், அதேமாதிரி போட்டிருக்காங்க. உள்கயிறுமே அதே சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இது மாதிரிலாம் பண்ண மாட்டோம். இது மாதிரிலாம் பண்ணோம்னா வலையோடைய தன்மை போயிடும். அதே மாதிரி வெள்ளடி இல்லை பாருங்கள், வெள்ளடி இல்லாமல் ஏதாவது இது வந்து குறைந்தது ஐந்துலேருந்து பத்துலேருந்து பதினைந்து கிராம் இருக்கும். இது பதினஞ்சு கிராம் இருக்கும். இது வந்து உடுக்க ஈயம்னு சொல்லுவோம். சும்மா அதுக்கு பேர் உடுக்க மாதிரி இருக்கிறதுனால உடுக்க ஈயம்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஈயத்தை வந்து நம்ம வீசுகிற வலையில் பயன்படுத்தலாம். பெரிய பெரிய வீச்சு வலையில் அங்கங்கே ஒன்று பத்து கிராம் நடுவில் ஒன்று ஒன்று பயன்படுத்துவோம். அதாவது அஞ்சு கிலோ வரைக்கும் நிகர்சனமாக ஆறு கிலோ வரைக்கும் நம்ம ஒரு வலை போடுறோம் அப்படின்னா பயன்படுத்தலாம், இந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஆனால் இதுக்குள்ளே உள்கயிறு எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள்.
இந்த மாதிரிலாம் வந்துட்டு வலை போடக்கூடாது. இந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னா ஒரு புரிதல் இல்லாதனால இது மாதிரி போட்டிருப்பாங்க. இது வந்து எனக்குமே ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி செய்திருக்கக்கூடிய முறைகள் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. இது வாட்டுறதுக்குமே சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வலையை நான் பார்த்ததில்லை. பட் இதுவுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இதை என்ன பண்ண முடியும், இதை என்ன பண்ணுறேன் அப்படின்றத அவர்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு கூடிய விரைவில் நம்ம இந்த வலையை எப்படி நம்ம மேன்மைப்படுத்தலாம், இதை எப்படி அழகுபடுத்தி நம்ம கொடுக்க போகிறோன்றத எதிர்காலத்தில் நம்ம அந்த வீடியோவை பதிவேற்றம் பண்ணுறேன். இந்த வீடியோவோட லிங்க்கையும் அந்த வீடியோவோட லிங்க்கையும் அனுப்புகிறேன். நிறைய பேர் கேட்டிங்க, எப்படி தான் சார் உங்களால் பழைய வேலைலாம் பொ பொறுமையாக பண்ண முடியுது அப்படின்ட்டு நிறைய மீனவர் நண்பர்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்க. பொறுமை எங்கேருந்து வந்தது அப்படின்னாக்கா, நான் யோகா கலை கட்டுறதுனால அந்த பொறுமை வந்தது. பொறுமை வந்ததுனால கண்டிப்பாக நான் வந்து இந்த வலையை எடுத்திருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் யார் அப்படின்னாக்கா, என்னுடைய குருவாக சொல்லக்கூடிய அதிபத்த நாயனாருடைய அருளும் என்னுடைய சிவபெருமான் என்னை வழி நடத்துகிறாப்புல. ஸோ அதனால் வந்த இதுதான். இன்றைக்கி நம்மளை நம்பி இன்றைக்கி பொருள் அனுப்புகிறாங்க அப்படின்னா நடந்தக்கூடிய நடவடிக்கை தான். என்றைக்குமே என்னுடைய மாணவர்கள்ட்ட சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, நேர்மையாகவும் ஒழுக்கத்தோடு நடந்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய உயர்வுகள் கூடிக்கொண்டே இருக்கும். நம்ம அடுத்த பார்சல் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். இந்த வலை எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா வேலூர்லேருந்து வந்திருக்கு. நம்ம நண்பர் தான் இது, ஏற்கனவே நம்மகிட்ட வலை வாங்கின நண்பர் தான். அவர் வந்து நூல் வலையாக கேட்டாப்புல, நூல் பாதி நரம்பு பாதி கேட்டார். அவர் வந்து இப்போது நூலில் பாதி நரம்பு பாதி வாட்ட முடியல ஜி, எங்களுக்கு மறுபடியும் ஃபுல்லாகவே நரம்பாக கொடுத்துருங்க அப்படின்றாங்க. பயன்படுத்தி பார்த்தா தான் அதோடைய புரிதல் இருக்கும். நிறைய பேர் நூல் கேட்குறீங்க, நிறைய பேர் நரம்பு கேட்குறீங்க இல்லையா? நரம்பே போதுமானது. ஏன்னா ஆசையாக இருக்கும் நமக்கு, இது ஐயோ மீன் அறுத்துறாதா, இது வீணாயிரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது நிறைய பேர் வலையை பற்றி நல்லா நுணுக்கங்கள் தெரிஞ்சவங்க நரம்பு வலையிலே போதுமானதாக இருக்கும். ஸோ தெரியாதவங்க எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்னு கேட்பாங்க ஆசையில். ஏன்னா ஒரு ட்ரெஸ்ஸை போடுறோம் அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸில் எப்படி இருக்குன்றது தெரியாமல் நம்ம ஆசைப்பட்டு வாங்கிடுவோம். வாங்கிட்டதுக்கப்புறம் அதோடைய யூஸ் பண்ணும்போது தான் அதோடைய புரிதல் நமக்கு தெரிய வரும். அதே மாதிரி தான் இந்த வலை வந்து நம்மளது பாதி நூல் பாதி நரம்பு. ஸோ வாட்டியிருக்காரு, கொஞ்சம் தான் வாட்டியிருக்காரு போல், வலை அப்படியே புதுசாகிற மாதிரியே இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த நூலை எடுத்துகிட்டு மறுபடியும் நரம்பாகவே மாற்ற போகிறோம். அவர் மறுபடியும் நரம்பு கேட்டிருக்காப்புல. ஸோ மறுபடியும் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுக்கு கீழே அப்படியே நரம்பாக மாற்றிடுவோம். ஸோ இது ஒரு வலை.
ஸோ மூணாவது பார்சல் பிரிக்க போகிறேன். விண்ணமங்கலம் அப்படின்னு பேர் இருக்குது. ராஜா அப்படின்ற அனுப்பியிருக்காரு. விண்ணமங்கலம்னா என்னன்னு தெரில, நான் கரெக்டாக ஸ்பெல் பண்ணுறேன். விஐஎன்என்ஏ எம்ஏஎன் ஜிஏஎல்ஏ விண்ணமங்கலம் அப்படி தான் பேர் நினைக்கிறேன். இது என்ன இருக்குது அப்படின்றதையுமே பார்த்துருவோம். ஓகே, இந்த நண்பர் நம்மக்கிட்ட ஒரு வாட்டி பதினாறு அடியில் வீச்சு வலை வாங்கியிருக்காரு. ஸோ அவர் இந்த வலையில் இந்த மாதிரி கவர் வந்து போட்டிருக்காங்க. இதை பாருங்கள், கொஞ்சம் இது இதில் நிறைய மீன் பிடிச்சிருக்காரு. ஆனால் இது என்னன்னு பாருங்கள், இது வந்து ரெடிமேடு கயிறு. அப்படியே நம்ம வாங்கிட்டு இதை முறுக்கலை, அப்படியே முறுக்காமல் போட்டிருக்காங்க பாருங்கள். மூணு நாலு எல்லாம் ஒரு பத்தொம்போது கயிறு கிட்ட இருக்கும், முறுக்காமல் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஆரம்பத்தில் சொன்னதான். இந்த ரிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ நம்ம ரிங்குக்கும் இந்த ரிங்குக்கும் நிறைய வேறுபாடு இருக்கும். நம்ம ரிங்கில் வந்துட்டு அழகுபடுத்திருப்போம். இதுதான் நம்ம ரிங்கோடைய அழகு கோர்வை. பார்க்கும்போதே பார்க்குறதுக்கே வந்து அழகாக இருக்கணுன்றது. இதெல்லாம் ஏன் செய்கிறோம் அப்படின்னா பிஸ்னஸ் ட்ரிக்ஸுக்காகலாம் இதெல்லாம் செய்யலை. ஒரு கலையை நேசிக்கிறவன் வந்துட்டு அதை அழகுபடுத்தணும், அதை வந்து மாறுபடுத்தணும், அதுதான் வந்து அவனை மேன்மைப்படுத்தணும். சும்மா ஏனோ தோணோன்னு உட்காந்து ஒர்க் பண்ணுறது வந்து அது பிஸ்னஸுக்கும் அது நல்லதில்லை, உங்களுடைய வாழ்க்கைக்கும் அது நல்லதில்லை. ஏன்னா தொழில் முழு தொழில் காசு காசு நீங்கள் ப்ராசஸில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ் வந்து டெவலப்பாகவே ஆகாது. காசு ஒரு பகுதி இருந்தாலும் உங்களுடைய பொருளில் குவாலிட்டி இருக்கணும், உங்களுடைய வார்த்தையில் நேர்மை இருக்கணும், உங்களுடைய செயல்பாடில் நல்ல எண்ணங்கள் இருக்கணும். அது உங்களை மேன்மைப்படுத்தும். ஸோ இந்த வலையை நம்ம புது வலையாக மாற்றுவோம்னு நினைக்கிறேன். ஸோ அவர்கிட்ட இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மூணு வலையுமே நம்ம ஒரே டைமாக ஏன் இதை வீடியோ போடுறோம் அப்படின்னா நேரம் இல்லை. ஏன்னா வந்து வலை வந்து நம்ம உடனே உடனே கொடுத்தாகணும். ஸோ அதனால் யாருக்கு சீக்கிரம் கொடுக்க முடியுதோன்றதை இந்த வலையை சீக்கிரம் கொடுத்துடலாம். ஸோ மற்ற வலையை நம்ம அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம கூடிய விரைவில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் ஒரு சின்ன சின்ன பதிவாக கொடுக்குறேன். வலைன்றதில் உங்களுடைய வாழ்க்கையில் எதுவாக வேணாலும் இருக்கலாம். முயற்சி பண்ணுங்கள், புதுசு புதுசாக யோசிங்க, உங்களுடைய சிந்தனைகளை செயல்படுத்துங்க. அது உங்களை நல்ல இடத்துக்கு கொண்டு போகும் அப்படின்றத பரமயோகியாக நான் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன். இதை நீங்கள் அறிவுரையாகவும் எடுத்துக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையோடைய அனுபவமாகவும் நீங்கள் எடுத்துக்கங்க. என்னால் சார் இது வந்து ஒரு மீன் வலை தான், பட் இதுக்குள்ளே ஒரு இறை இருக்குது அப்படின்றத நான் எப்படி உணர்ந்தனோ அது மாதிரி உங்களுக்கு உங்கள் தொழிலில் நீங்கள் அதை இரையாக மதித்து அதை மேன்மைப்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவும் அழகாகவும் இருக்கும். மனைவி மக்களோட மகிழ்ச்சியாக இருங்க எப்பயுமே. துன்பம் வருது அப்படின்னா எல்லாருக்குமே துன்பங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதை கடந்து போகிறதுக்கான முயற்சியும் மேற்கொள்ளுங்க. நீர்நிலையை முடிந்த வரைக்கும் பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீர் எந்த அளவுக்கு வந்து மனிதனுக்கு முக்கியத்துவமோ ஸோ அதே மாதிரி தான் எல்லாமே. எந்த பொருளையுமே வந்து வீணாக்காதீங்க, ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டம். கண்டிப்பாக அடுத்த பதிவில் உங்களை எல்லாரையுமே சந்திக்கிறேன். நன்றி.